குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள் ஆங்கில புத்தாண்டுகள் பலன்களை பற்றி பார்ப்பதற்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியன் சக்தி சோமியாகிய நானும் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம் நம்ம ஒவ்வொரு வருஷமும் வருஷ புத்தாண்டு பலன்களை பார்த்துட்டு வரோம் மாதிரி இப்போ பார்க்க போகிறது இந்த நிகழும் மங்களகரமான சோபகுருது வருஷம் மார்கழி மாதம் பதினைஞ்சாம் தேதி அதாவது ஆங்கில தேதி அப்படின்றது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை மிட் நைட்டு பன்னெண்டு மணிக்கு புத்தாண்டு பிறக்குது இந்த புத்தாண்டு எல்லாருக்கும் எல்லா வளமும் நலமும் அமையறதுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான ஆசீர்வாதங்களையும் நமஸ்காரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் இப்போ புத்தாண்டு பலன் பார்க்க போகிறோம் புத்தாண்டு அன்றைக்கி கிரக நிலவரம் என்னென்ன இருக்குது நம்ம எல்லாமே சொல்லக்கூடியது எல்லாமே கிரகங்கள் நிலவரத்தை தான் வரக்கூடிய ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம கணிக்க போகிறோம் அதே போல் இப்போ பார்க்க போகிறது என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பலன்கள் தரப்போகுது என்னென்ன பெயர்ச்சிகள் இந்த ஆண்டு இருக்குது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம் அதே போல் நாட்டுக்கு நடக்கக்கூடிய நல்ல பலன்கள் சில வெள்ளம் மற்றும் இயற்கை விபத்துக்கள் எது இருக்கா அதையும் நம்ம இப்போ ஜோதிடத்தில் பார்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னாக்கா நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க இந்த ஆண்டு பிறக்கின்ற மிட் நைட் பன்னெண்டு மணி ஒரு நிமிஷத்துக்கு கிரக நிலவரம் என்னென்ன கோல்சாரம் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க நம்ம இப்போ ஆங்கில புத்தாண்டை பற்றி பார்க்கறக்காக வந்திருக்கிறோம் இந்த ஆங்கில புத்தாண்டுங்கிறது எல்லா வருஷமுமே ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு தான் பிறக்கும் அந்த ஜனவரி ஒன்றுங்கிறது இந்த வரக்கூடிய ஜனவரி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி இப்போது ஆங்கில புது வருடம் பிறக்கிறது அந் அப்போ உள்ள கிரக நிலைகளை பற்றி பார்ப்போம் மேசத்தில் வந்து குரு பகவான் இருக்கார் இந்த குரு பகவான் வந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு மாறுறாரு இந்த வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு ராகு கேது சனி இந்த நாலு பேரும் தான் வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடியது அதில் குருவை தவிர வேறு யாரும் இந்த ஆண்டு வந்து மாற்றம் கிடையாது அதுக்கப்புறமா மற்ற கிரகங்கள் வந்து இருக்கிறத சொல்கிறேன் கண்ணியில் வந்து கேதுவும் விருச்சயத்தில் புதன் சுக்கர பகவானும் தனுசில் சூரியன் செவ்வாய் பகவானும் கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கிறாங்க இந்த இந்த நிலைகளை கொண்டு இந்த ஆண்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி வரிசையா ஒரு ஒரு ராசிக்காக பார்த்துட்டு வருவோம் பொதுவான பலன் அப்படின்ற சில விஷயத்தை இப்போ பார்ப்போம் பொதுவான பலன்கள் அப்படின்னு ஏனால் இந்த வருஷம் வந்து குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பரிவர்த்தனை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறக்கிறது பெரிய விசேஷம் பொதுவாகவே இந்த வருஷம் பார்த்த நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் ஆரம்பிக்கிறது அதனால் ரியல் எஸ்டேட்லாம் வந்து பத்து மடங்கு பன்னெண்டு மடங்கெல்லாம் வந்து உங்களுக்கு வேலை போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நிறைய ஏற்றங்கள் கிடைக்கும் ஆனால் இந்த வருஷம் பார்த்த இல்லையானால் குறைவுகள் கொஞ்சம் அதிகமாக வரும் என்ன பிறக்கக்கூடிய கன்னியாகக்னத்தில் கேது பகவான் இருக்கிறதுனாலையும் சமசப்தமத்தில் வந்து ராகு பகவான் இருக்கிறதுனாலையும் உடல் நலக்குறைவுகள் பொதுவாகவே இந்த இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மழை வெள்ளம் மிகவும் அதிகமாக இருக்கும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா குரு பகவான் அவர் வந்து உபயராசிக்கு இருக்கிறவர் உபயராசிக்காரர்கள் சொல்லக்கூடிய ஒம்பது பன்னெண்டுக்கு உண்டான தத்துவத்தின் ஒன்போது பன்னெண்டுக்கு உண்டான காரகத்துவம் பெற்றவர் அந்த குரு பகவான் வந்து நெருப்பு ராசியும் நீர் ராசிக்கும் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து இந்த வாட்டி நில ராசியில் போய் ஒன்று அஞ்சுக்கு மேலே உட்கார்றதுனால சில பிரச்சனைகள் நெருப்பினாலும் நீரினாலும் வரக்கூடியது மிகவும் அதிகமாக இருக்கும் பயிர்கள் சேதங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு ஆடு மாடுகள் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆடு மாடுகளுக்கு நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எல்லா விஷயம் எல்லாது தனம் அதாவது இந்திய பொருளாதாரம்ன்றது பார்த்தாலே தான் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஏன்னா காலபுருஷ தத்துவத்தில் ரெண்டாம் இடத்தில் குரு பகவான் அவர் போய் இருக்க செலவுகள் கட்டுக்குள்ளே வரும் கடல் வாணிபம் அதிகமாக பெரிய பெருகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் ஷேர் லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த போதைப் பொருட்களினுடைய மூமெண்ட்டுன்னு சொல்லக்கூடியது அதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் வந்து இருக்குது அதனால் பொதுவாக பார்த்தாலேயானால் மழையும் அதிகம் வெள்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு நிலத்தில் நெருப்பினால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதெல்லாம் வந்து இந்த வருஷத்தில் நிச்சயமாக வரும் அதனால் பூகம்பரம் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதுவும் நார்த் ஈஸ்டர்ன் சைடில் பூகம்பம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதே தவிர இந்த வருஷத்தில் பொது பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி ஐயா அரியலசர்மா ஐயா கிட்ட கேட்போம் இப்போ இந்த பிறக்கக்கூடிய ஆண்டு நல்ல ஆண்டா இருக்குமா ஃபஸ்ட்டு நம்ம பார்ப்போம் மேஷ ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம் ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் இருக்காரு இப்போ ஃபஸ்ட்டு நம்ம யாருக்கு பார்ப்போம் அப்படின்னாக்கா நம்ம ஒவ்வொரு செக்டாராக அந்த ட்ரிப்பு பார்க்கலாம் அப்படின்னு பார்க்குறோம் ஒவ்வொரு செக்டாராக அப்படின்னாக்க ஆண்கள் மற்றும் உத்தியோகம் போகக்கூடியவங்க இப்போ இந்த ஆண்களுக்கு கடந்த ஆண்டில் மேஷராசியை பொறுத்தளவுக்கு உத்தியோகத்தில் பிரச்சனை ஏற்பட்டு இருந்துச்சு ஏன்னா பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தில் சனி பகவான் இருந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு படாத பாடுபடுத்தி எப்போ வேலையை விட்டு தூக்காங்களோ அப்படின்ற ஒரு பயம் கலந்த பதட்டம் கலந்த காலகட்டங்களில் இருந்துட்டு இருந்தீங்க அது எல்லாம் இப்போ விலகி பதினொன்னுல சனி பகவான் வந்தது ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் மேஷராசிக்கு உண்டு அதே போல மேஷத்துல இருக்கிற குரு பகவான் அஞ்சாம் பார்வையாக அவருடைய அஞ்சாம் இடமான சிம்மத்தை பார்க்கிறார் திருமணமாயி ரொம்ப வம்சமிருத்தி வம்சமிருத்தியாகலை அப்படின்னு ஏச்சி பேச்சு கேட்டு இருந்தவங்களுக்கு தம்பதிகளுக்கு இந்த காலகட்டங்களில் திருமணம் கை கூடக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அதிகம் அதுக்கடுத்தது பார்த்தோம்னாக்க குரு பகவான் அஞ்சாவது மாதம் வரல இருக்கார் ஒன்று அஞ்சு வரலும் இருக்கார் அவர் சத சத்தமாக பாரு எந்த இடத்த பாக்குறாரு அப்படின்னாக்க துலாத்தை பாக்குறார் அதே போல் நல்ல லைஃப் பார்ட்னர் ரொம்ப நாளா நான் திருமணத்துக்கு பார்த்துக்கிட்டே இருக்கேன் ஜாமி திருமணம் அமையவே இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு இந்த காலகட்டங்களில் திருமண தடையும் தாமதமும் விலகி கண்டிப்பாக வீட்டில் கெட்டி மேளம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா அப்படின்னாக்க கண்டிப்பாக உண்டுன்னே சொல்லலாம் இதை தவிர ஒம்போதாம் இடம் ஒம்போதாம் இடம்ன்றது நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் தகப்பன் ஸ்தானம் அப்படிம்போம் கடந்த ஆண்டுகளை பொறுத்தளவுக்கு தகப்பனுக்கு உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்துகிட்டு இருந்துச்சு அது எல்லாம் இந்த காலகட்டங்களில் விலகி நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு இதை தவிர பெண்களை பொறுத்தளவுக்கு இந்த ஆண்டு ஆனந்தமான ஆண்டுன்னு சொல்லலாமா ஆனந்தமான ஆண்டுன்னே சொல்லலாம் நகை நெட்டுகள் தங்கம் பிளாட்டினம் இதெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உத்தியோகம் போகிற பெண்களுக்கு இதுவரையிலும் பதவி உயர்வு பண உறவு கிடைக்காம இருந்துச்சு அதே போல் மேலே உள்ளாங்க லோயர்கும் சரி ஹையர் அஃபீஷியலுக்கும் சரி டிஃபரண்ட் ஆஃப் ஒப்பீனியன் இருந்துட்டு இருந்துச்சு அந்த டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனன்லாம் இந்த காலகட்டங்களில் மறைஞ்சி உங்களுக்கு திடீர் பண வரவும் திடீர் பதவி உயர்வு உயர்வும் கிடைக்கும் அதே போல் பொறுத்தளவுக்கு குடும்பத்தில் அந்யோன்யம் நிலவக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு அப்படின்னு சொல்லலாமா உண்டுன்னு சொல்லலாம் இதை தவிர மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் வியாபாரிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம ஐயா சக்தி சோம ஐயாவும் சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க இந்த மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஐயா சொன்னது மாதிரி பத்தாம் இடத்துல சனி பகவான் இருந்து தொல்லை கொடுத்தாரு அதனால வந்து சில தொல்லைகள்லாம் இருந்துன்னு சொல்கிறது மாதிரியா இந்த ஆண்டு வந்து அவங்களுக்கு வியாபாரிகளுக்கு வந்து கடந்த ஆண்டுகள் வந்து சரியில்லாமல் இருந்தது இப்போ இந்த சனிப்பெயர்ச்சியாகி அவர் வந்து பதினொன்றாம் இடத்துக்கு இந்த ஆண்டில் பதினொன்றாம் இடத்துல இருக்கார் அப்போ அவங்களுக்கு வந்து வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்களும் புதிய புதியதாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய மிக மிக அதிகமாகவே இருக்கும் அதுபோல் தொழிலில் இருந்தவங்க உத்தியோகத்தில் இருந்தவங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருந்துச்சு இப்போ அந்த பிரச்சனைகள்லாம் விலகி அவங்களுக்கு வந்து நல்ல பதினொன்றில் இருக்கிறது சனி பகவான் வந்து நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பார் உங்களுடைய ராசிநாதன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கார் அப்போ ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம் அந்த பாக்கியஸ்தானத்தினுடைய அதிபதி உங்களுடைய ராசியிலேயே இருக்கார் அப்போ ரெண்டு பேரும் பரிவர்த்தனை அடைஞ்ச காலம் இந்த பரிவர்த்தனை பெற்ற காலத்துக்கு அப்புறம் வந்து தொழில் தொழிலாக இருந்தாலும் உத்தியோகமாக இருந்தாலும் சீரும் சிறப்புமாக இந்த ஆண்டு இரு இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் உள்ள பலன்களை பற்றி நம்முடைய ஐயா கே எஸ் ஐயங்கார் அவர்கள் சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது பொதுவாகவே பார்த்தாலேனால் இந்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா ஆறாம் இடத்தில் கேத்து போகுவார் பொதுவாக ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்கிறது அப்படின்னா துர்கிரகங்கள் மறைந்த ஸ்தானத்தில் இருந்ததே ஆனால் அது ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும் அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறது இந்த மாதிரி பார்க்கும்பொழுது ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் எதிரிகள் அற்ற நிலையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் குரு பகவானும் ராசியிலிருந்து ரெண்டாவது இடத்துக்கு அஞ்சாம் மாதமே போய்டார் அதாவது ஏ மே மாதத்திலே போகிறார் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் நல்ல குதூகலம் அமையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கலைஞர்களுக்கு பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது பண வரவு எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும் அதை தவிர அந்த ஷேர் ரேஸு லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்களில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் கலைஞர்களை பொறுத்தவரை அதாவது சின்ன திரை பெரிய திரை இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் ஊரை விட்டு வெளியில் போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாகும் அந்நிய செலாவணி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வருஷம் பிறக்கும்பொழுதே ஏற்கனவே சொன்னது போல அதாவது பரிவர்த்தனை யோகத்தில் பிறக்கிறதுனால கண்டிப்பாக ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவா அதாவது லேண்ட் வச்சு விற்கணும்னு பார்க்குறவாளுக்கும் நல்ல ஏற்றம் இருக்கும் ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் மாதிரி பண்ணி ஒரு இருபது ஃப்ளாட்டு நூறு ஃப்ளாட்டு இரநூறு ஃப்ளாட் அப்படி மாதிரி பண்ணி விற்கிறவாளுக்கும் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ரியல் எஸ்டேட்ஸில் வந்து ஸ்கொயர் ஃபுட் ரேட்ஸ் எல்லாம் வந்து நல்லபடியாக ஏறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதாவது இந்த லேண்ட் ப்ரைஸஸும் ஏறும் ரியல் எஸ்டேட்டில் இந்த ஸ்கொயர் ஃபுட் ப்ரைஸஸும் நிச்சயமாக ஏறக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் வந்து நிச்சயமாக இருக்குது அதனால் வந்து லேண்டு விற்கணும் அப்படின்னு பார்க்குறவாளுக்கு நிச்சயமாக ஒரு பெருத்த லாபத்திற்கு நிஜமாக வெயிட் பண்ணி பண்ணலாம் அப்படின்றத சொல்கிறேன் கலைஞர்களை பார்த்தவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த டிவி ஆர்டிஸ்ட் அதாவது சின்னத்திரை பெரிய திரையின் கலைஞர்கள் இருக்கிறவாளுக்கெல்லாம் பார்த்த இல்லையானால் பெரிய யோகமான காலமாக இந்த வருஷம் அமைய போகிறது ஏன்னா அவளுக்கு வந்து ஷார்ட் ட்ரிப்பில் அதுவும் மேஷராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் இடத்தில் சனி பகவான் மறைந்த ச மூணு ஆறு பதினொன்றுன்றது வந்து கொடி கட்டிய யோகம்னு சொல்கிறது சனி பகவானுக்கு அவர் அந்த இடத்துல இருந்தால் தான் குபேர சம்பத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரையிலும் சனி பகவான் பதினொன்றில் இருக்கிறது பெரிய விசேஷம் அவர்கள் நினைத்த காரியம் நினைத்த விஷயம் எல்லாமே அவர்களுக்கு கைகூடும் ஏன்னா ஆறாம் இடத்தில் கேது பதினொன்றாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறதன் மூலியமாக எந்த விஷயத்தை நினைத்தாலும் அவர்களுக்கு வெற்றி மட்டுமே மிஞ்சும் இதை தவிர பார்த்தாலேயேனால் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக சிறு சிறு உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதாவது மர்மஸ்தானத்தில் வரக்கூடியதாகவும் இருக்கும் ஏன்னா ஆறாம் இடத்தை சொல்கிறதுனால அதை தவிர பார்த்த உங்களுடைய அதாவது இந்த வைரல் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் உடல் நலத்தில் சற்று கருத்தோடு இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த வருஷத்தில் பார்த்தேன்னா அரசியல் அரசியல் செல்வாக்கு அரசாங்கம் இந்த மாதிரியான துறைகளில் இருக்கிறவா கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா எதிரிகள் அற்ற நிலைன்றதுனால தவறான விஷயங்கள் செய்யக்கூடும் அப்படின்றதுனாலையும் அரசு அரசியல் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவாருக்கு பார்த்தலையா எது எடுத்தாலும் வெற்றியை நிச்சயமாக கொடுக்கும் அதனால வந்து தன்னை யாரும் வீழ்த்த முடியாதுன்ற ஒரு அலங்காரமோ மமதியோ வந்துடுறதுனால வந்து பிரச்சனைகளில் வரக்கூடிய காலங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதனால பொறுமை காக்கிறது எல்லா வெற்றியும் உங்களுக்கு வருதுன்றதுனால நீங்கள் அதை எடுத்து கொண்டு போகிறதுன்றது ஜாகிரதையாக போகிறது நல்லது அப்படின்றத சொல்கிறோம் அரசியல்வாதிகளை பொறுத்தவரையும் எல்லா விஷயத்திற்கும் அவர்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கு இப்போ இந்த பொது பலன்கள் அதாவது மேசராசிக்காரர்களை பொறுத்தவர்களும் பார்த்திங்கன்னா பொதுவாகவே இந்த வருஷம் மொத்தமாக பார்த்தேங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு யோககரமான வருஷமாக இருக்க போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யோககரமான வருஷம் அப்படின்னு சொல்கிறதுனால குரு பகவானின் பயிற்சியும் அவர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கறது எதனால் அப்படின்னா குரு பகவான் வந்து ரெண்டாம் இடத்துல வந்து அதாவது ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனம் குடும்பம் வாக்கு ஸ்தானத்திலேயே வந்து அவரே ஆறாம் இடத்தையும் பார்க்குறார் அவரே வந்து எட்டாம் இடத்தையும் பார்க்குறார் பத்தாம் இடத்தையும் பார்க்கறதுனால தொழிலில் பெரிய அபிவிருத்தி வரப்போகிறது ம வெளிநாடு வெளி பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு வரப்போகிறது திடீர் பண லாபம் வரக்கூடிய வாய்ப்பு வரப்போகிறது இன்சூரன்ஸு ரேஸ் இந்த மாதிரியான விஷயங்களில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மறைந்த இடத்திலிருந்து பொருள்கள் வரக்கூடிய வாய்ப்பு அதாவது அன் அக்கவுண்டட் மணின்னு சொல்லுவாங்க அதாவது கணக்குக்கு காண்பிக்கப்படாத சில வரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அப்படின்றத சொல்கிறேன் மேல்படி இந்த வருஷத்தினுடைய நல்ல பலன்கள் என்னென்ன சிறு சிறு பிரச்சனையான பலன்கள் என்னென்ன அப்படின்றத மேஷ ராசிக்கு ஐயா அரியர் சர்மா ஐயா சொல்லுவார் பார்த்தோம்னாக்க இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுதே ராசியில் குரு இருக்கிறதுனால திடீர் பணவரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அதே போல் சந்தான பாக்கியம் இல்லாதவங்களுக்கு வம்சப்படுத்தி வரக்கூடியது திருமண தடை தாமதம் ஏற்பட்டிருவங்களுக்கு மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க இந்த மேஷ பொறுத்தளவுக்கு இனிமையான புத்தாண்டாக இருக்குமா இனிமையான புத்தாண்டாக இருக்கும் திடீர் பணவரவுகளும் சந்தான பாக்கியமும் திருமண தடைகளும் விலகிறதுனால மொத்தத்தில் இந்த மேஷரதை பொறுத்தளவுக்கு நூற்றுக்கு நூறு சொல்லலாமா நூற்றுக்கு நூறு சொல்லலாம் அப்படின்றது இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது இந்த சக்தி ஜோதிட குழு நம்பது நல்லது நமஸ்காரம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்